ஒரு கிரிமினல் அரசாங்கத்துக்கு எதிராக காட்டுக்குள்ள போட்டி அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கான். போன ஆட்சியில் நடந்த தப்புக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
எனக்கு சத்தியமங்கலத்துக்கு டிரான்ஸ்பர் வேணும்.
அது முடி வெட்டுற இடம் இல்ல தம்பி, சந்தன மரம் வெட்டுற இடம்.
அவன் உயிர் போற இடம் நம்ம இடமா இருக்கும். அதுவும் என் கையால.
ஆபத்து அதிகமா தான் இருக்கும். எனக்கு இல்ல, வீரபத்ரனுக்கு.
நாளைக்கு நைட் வீரபத்ரன் கோஷ்டி திம்ப வழியா மைசூருக்கு லாரியில சந்தன மரத்தை கடத்த போறாங்க.
நான் கொடுக்கிற ஆதாரங்கள் வெளியே தெரிஞ்சா உங்க ஆட்சியை கவிழ்ந்தாலும் கவிழ்ந்துரும்.
அப்ப யாராலும் பிடிக்க முடியாத வீரபத்ரனை நீங்க பிடிச்சிருவேன்னு சவால் விடுறீங்களா?
சவால் இல்ல, சபதம். வீரபத்ரனை பிடிக்கிறதா என்னுடைய லட்சியம்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா அதிராட்டமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா அதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினால் காண.